காதலித்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் என்னால் எந்த பெண்ணையும் காதலிக்க முடியவில்லை. குழப்பமாக இருக்கிறது என்றபடி குருவிடம் போய் நின்றான் ஒரு இளைஞன். நல்ல வேலையில் இருக்கிறான், வசதியானவன், கம்பீரமாகவும் இருந்தான். குரு அவனை பார்த்து சிரித்தார். பக்கத்திலிருந்த சோள தோட்டத்தை காட்டி, அங்கு போ, இருப்பதிலேயே பெரிதான சோளக்கதிரை பார்த்து பறித்து வா என்று கூறினார். ஒரு நிபந்தனை, போன பாதையில் திரும்பி வந்து ஏற்கனவே பார்த்ததை பறிக்கக்கூடாது. இளைஞன் போனான். முதல் வரிசையிலேயே ஒரு பெரிய சோளக்கதிர் இருந்தது. கொஞ்ச தூரத்தில் பார்த்தால் அதைவிட பெரிதாக இன்னொன்று தெரிந்தது. தோட்டம் ரொம்ப பெரியது, இன்னும் உள்ளே போனால் பெரிதாக கிடைக்கும் என்று நடந்தான். கொஞ்ச தூரத்தில் மிகப்பெரிய சோளக்கதிர் அவனை சுண்டி இழுத்தது. அதையும் அலட்சியம் செய்துவிட்டு நடந்தான். நடக்க நடக்க அவனுக்கு ஒரு உண்மை புரிய ஆரம்பித்தது. தோட்டத்தின் இந்த பக்கத்தில் இருக்கும் கதிர்கள் எல்லாமே சிறியதாக இருந்தன. பெரிய கதிர்களை அவன் இழந்து விட்டான். எனவே வெறுங்கையோடு தலையை தொங்க போட்டு கொண்டு வந்து குரு முன்பாக நின்றான். குரு சிரித்தார். இன்றைய இளைஞர்களின் பிரச்சனையே இதுதான். இதைவிட சிறந்தது வேண்டும் என நினைத்து கிடைக்கும் ஒவ்வொரு துணையையும் புறக்கணிக்கிறார்கள். அந்த தேடல் வெறுமையில் முடியும் போதுதான் அவர்களுக்கு புரிகிறது, கிடைத்த நல்ல துணையை இழந்துவிட்டோம் என்பது. வாழ்க்கையில் ரிவர்ஸ் கியர் போட்டு அதை அடைய முடிவதில்லை. அப்போ என் கல்யாணமும் இப்படித்தான் ஆகுமா? இல்லை என்று அந்த இளைஞனின் தோள்களை ஆதரவாக பிடித்தபடி குரு சொன்னார். இப்போது உன்னை திரும்பவும் அந்த தோட்டத்திற்கு அனுப்பினால் உஷாராகி விடுவாய். கையில் கிடைத்த ஏதோ ஒரு கதிரை பறித்து கொண்டு இதுதான் பெரியது என்று திருப்தி அடைந்து விடுவாய். அதுதான் பெரியது என்று நம்புகிறாயே, அந்த நம்பிக்கை உனக்கு கை கொடுக்கும். நம்பிக்கைகள் தான் உறவுகளை உறுதியாக்குகின்றன. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.